இயேசு ஆண்டவருக்கே ஆராதனையும் புகழ்ச்சியும் மாட்சியும் உண்டாவதாக. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்று புனித அந்தோனியாரை பற்றி ஒரு சில காரியங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். புனித அந்தோனியார் என்ற உடனே நம்முடைய நினைவுக்கு வருவது அவர் காணாமற் போன பொருள்களை கண்டுபிடித்து தருபவர் என்று. நம்முடைய வீடுகளிலே சாவி தொலைந்த உடனே அந்தோனியாரே எனக்கு சாவியை கண்டுபிடித்து தாரும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். பாஸ்போர்ட் தொலைந்தால், மற்ற காரியங்கள் எல்லாம், சின்ன சின்ன காரியங்களுக்கெல்லாம் புனித அந்தோனியாரே எங்களுக்கு அந்த காணாமற் போன பொருளை கண்டுபிடித்து தாரும் என்று சொல்லுகிறோம். புனித அந்தோனியாரும் நமக்காக பரிந்து பேசுகிறார். அந்த பொருட்கள் நமக்கு கிடைக்கின்றன. அந்தோனியாருக்கு நாம் நன்றி சொல்லுகின்றோம். நல்லதுதான். எவ்வாறு இந்த புனித அந்தோனியார் இந்த காணாமற் போன பொருட்களை கண்டெடுக்கிறவராக மாறினார் என்று நாம் வரலாற்றை பார்க்கும் பொழுது, புனித அந்தோனியார் குருமடத்திலே குருமட மாணவர்களுக்கு வகுப்பெடுக்கிறவராக இருந்தார். அப்படி ஆசிரியராக அவர் இருந்த பொழுது அதிலே அவர் திருப்பாடல்களை அவர் வாசிப்பார். திருப்பாடலெல்லாம் சேர்ந்த ஒரு சால்டர் என்று சொல்லுவார்கள். அந்த புத்தகத்தை அவர் வைத்து அவர் ஜெபித்து கொண்டிருப்பார். அப்படி அந்த திருப்பாடல்கள் சேர்ந்த அந்த புத்தகத்தை ஒரு குருமட மாணவன் திருடிவிட்டான். திருடினதோடு மட்டுமல்லாமல் அந்த குருமடத்தை விட்டே அவர் வெளியேறிவிட்டார். அந்தோனியாருக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. அந்தோனியார் இதற்காக ஆண்டவரிடத்தில் உருக்கமாக ஜெபித்தார். ஆண்டவரே, என்னுடைய காணாமற் போன அந்த ஜெப புத்தகத்தை எனக்கு கண்டுபிடித்து தாரும் என்று சொல்லி அவர் ஜெபிக்கிறார். அவருடைய ஜெபத்தின் பலனாக அந்த காணாமற் போன அந்த புத்தகம் அவருக்கு கிடைத்தது. திருப்பாடல்கள் அந்த புத்தகம் அவருக்கு கிடைத்தது. காணாமற் போன அந்த குருமடத்தை விட்டு வெளியேறிய அந்த குருமட மாணவனும் அங்கு வந்து சேர்ந்தான். மீண்டும் குருமடத்திலே வந்து சேர்ந்தான். இதுதான் அதனுடைய வரலாறு. அதற்கு பிற்பாடு அவரை காணாமற் போன பொருள்களை கண்டெடுக்கிற புனிதராக நாம் அவரை வணங்குகின்றோம். பிரியமானவர்களே, இந்த காணாமற் போன பொருட்களை கண்டெடுக்கின்ற இந்த புனிதரிடத்தில் நாம் ஜெபிக்கும் பொழுது இந்த சின்ன சின்ன காரியங்களுக்காக நாம் ஜெபிக்கிறோம், நல்லதுதான். ஆனால் அதை விட இன்னும் அதிகமாக நாம் எதையெல்லாம் தொலைத்திருக்கிறோம், எதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே காணாமற் போயிருக்கிறது என்று சிந்தித்து அதற்காக அவருடைய பரிந்துரையை நாட நாம் இன்று அழைக்கப்படுகின்றோம். விவிலியத்திலே லூக்கா நற்செய்தி 15ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். அதனுடைய தலைப்பே மூன்று தலைப்பு உண்டு. முதலாவது காணாமற் போன ஆடு. அந்த ஆடு அந்த ஆட்டுக்கொட்டிலுக்கு வெளியே அது காணாமற் போகிறது.
இரண்டாவதாக காணாமற் போன நாணயம். அந்த நாணயம் எங்கு காணாமற் போகிறது? வீட்டிற்கு உள்ளே காணாமற் போகிறது. அடுத்ததாக காணாமற் போன மகன். இரண்டு மகன்களும் காணாமற் போகிறார்கள், மூத்த மகனும் இளைய மகனும். அந்த இளைய மகன் வீட்டிற்கு வெளியே காணாமற் போகிறார், மூத்த மகன் வீட்டிற்கு உள்ளேயே காணாமற் போகிறார். பிரியமானவர்களே, இந்த காணாமற் போன அந்த மகன் திரும்பி வரும்பொழுது அந்த தந்தை அவரை எவ்வாறு ஏற்றுக்கொள்ளுகிறார் என்று பாருங்களேன். அவரை கட்டி தழுவி முத்தமிட்டு அவருக்கு விருந்து படைக்கிறார், நல்ல மோதிரத்தை அணிவிக்கிறார், நல்ல ஆடையை உடுத்து வைக்கிறார், காலணிகளை புதிதாக தருகின்றார். இவ்வாறு மிகுந்த மகிழ்ச்சி அங்கே உண்டாகிறது. காணாமற் போன ஒன்று கிடைக்கிற பொழுது மிகுந்த மகிழ்ச்சி அங்கே உண்டாகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் நிறைய காரியங்களை தொலைத்திருக்கிறோம். நல்ல குடும்பத்தை தொலைத்திருக்கிறோம், நல்ல உறவுகளை தொலைத்திருக்கிறோம், நம்முடைய நிம்மதியை நாம் தொலைத்திருக்கிறோம், நம்முடைய சந்தோஷத்தை தொலைத்திருக்கிறோம். முன்பெல்லாம் நன்றாக செபித்து கொண்டிருப்போம், செப வாழ்க்கையை ஒருவேளை தொலைத்திருக்கலாம், திருப்பலியை தொலைத்திருக்கலாம், ஏன் ஆண்டவரே ஒரு சிலர் தொலைத்திருக்கலாம். இந்த காரியங்களை எல்லாம் நாம் கண்டடைய புனித அந்தோனியார் இடத்திலே ஜெபிக்க வேண்டும். புனித அந்தோனியார் நமக்காக பரிந்து பேசி காணாமற் போனவைகளை எல்லாம் நமக்கு திரும்ப தருவார், புது வாழ்க்கையை நமக்கு தருவார். நமக்காக அவர் இறைவனிடத்திலே பரிந்து பேசுவார். அந்த இறைவனும் நமக்கு எல்லா வரங்களையும் நிச்சயமாக தருவார். ஆகவே நாம் புனித அந்தோனியாரிடத்திலே இந்த சாதாரண காரியங்களை எல்லாம் தேடுவதை விட்டுவிட்டு, புனித அந்தோனியாரே, என்னுடைய வாழ்க்கையில் நான் இழந்த அந்த இறை அருளை எனக்கு பெற்றுத்தாரும், நான் இழந்த அந்த பக்தி எனக்கு பெற்றுத்தாரும், நான் இழந்த அந்த கடவுளை எனக்கு பெற்றுத்தாரும், அந்த குழந்தை இயேசுவை எனக்கு பெற்றுத்தாரும், விவிலியத்தினுடைய அந்த அறிவை எனக்கு தாரும் என்றெல்லாம் சொல்லி நாம் புனித அந்தோனியாரிடத்திலே இந்த காரியங்களுக்காக ஜெபிக்கிற பொழுது உண்மையாகவே புனித அந்தோனியாரும் சந்தோஷப்படுவார், கடவுளும் சந்தோஷப்படுவார். புனித அந்தோனியார் நமக்காக பரிந்து பேசி இந்த வரங்களை எல்லாம் இறைவனிடமிருந்து நமக்கு பெற்றுத் தருவார். புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.